இயக்குனர் சினிமா சம்மந்தப்பட்ட அவருடைய மனைவி மோனிஷாவா அவங்க அவங்க முதற்கொண்டு உள்ளே வராங்கன்னும் பொழுது நாளைக்கு இது ஜாஃபர் சாதிக்காக அரங்கேற்றப்பட்டதா, இது மெத்து விவகாரமாக்காக பல இடத்துல பிஸ்னஸ் பண்ணி பல பேர் பகிர்ந்து இதெல்லாம் த இது பண்ணதுக்காக கல கொண்டு வரப்பட்டதா, அந்த கோணத்தில் பார்த்தாலும் சரி அதுலேயும் ஒரு கன்க்ளூஷன் வரவே முடியாது.
ம்
தமிழ்நாட்டில் இது போன்ற வரலாற்றில் நீங்கள் வரலாற்றில் எவ்வளவோ கொலைகள், எத்தனை விதமான கொலைகளை பார்த்துருப்பீங்க. க்ரைமை வந்து உச்சபட்சமாக செஞ்சவனுடைய க்ரைம் ஹிஸ்ட்ரி பார்த்துருக்குறோம், க்ரைம் ஸ்டோரி பார்த்துருக்குறோம்.
ம்
இப்படி ஒரு கதை எந்த கொலையிலாவது இருக்கா? நீ ரஞ்சித் அவர்கள் என்ன பேசிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா அந்த இடத்துல? நீங்கள் அவர் பேசின சொல்லாடலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிங்க. இந்த முறை நாங்கள் ஓட்டை மாற்றி போட வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன், அந்த முடிவு எடுப்பேன், அப்போ திமுகவுக்கு போட மாட்டேன். அங்கே வந்து என்ன சொன்னேன், எங்கள் அண்ணன் ஒன்னேன்னு இல்லை, அப்போ நீ ஓட்டு யாருக்கு போட்டுக்கணும்?
ம்
இருபத்தி நாலு பேரும் கொடுத்த வாக்குமூலம் பார்த்துங்க. ஆமாம் நான் தான் கொலை செய்தேன், ஆமாம் நான் தான் கொலை செய்தேன், ஆமாம் நான் தான் கொலை செய்தேன், நாங்கள் தான் திட்டம் தீட்டினோம், நாங்கள் தான் கொன்னோம். மாட்டின எல்லாருமே பெரும் புள்ளிகள் தானே. இன்னும் சொல்ல போனால் எல்லாருமே அரசியல் புள்ளிகள் இருக்கிறாங்க, அரசியல் இருக்கிறாங்க, இப்போ சினிமா இருக்கிறாங்க, பிஸ்னஸ்மேன் இருக்கிறாங்க, பல கோணத்தில் இருக்கிறாங்க.
ஆமாம்.
இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு விதமான காரணங்கள் சொல்லியாச்சு, கரெக்டுங்களா? எல்லாருமே ஆமாம் நான் தான் கொலை செஞ்சேன்றாங்க. நாளைக்கு இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு போகுது, வாதம் பிரதிவாதம் எடுத்து வைக்கப்படும் பொழுது நீதிபதி அவர்கள் யார் ஏ ஒன்று எப்படி முடிவு பண்ணுவீங்க? அந்த பணத்தை இருபத்தி நாலு விதமான டீமுக்கும் பிரித்து கொடுத்துட்டு ஐம்பது கோடி பேரம் பேசினா வெறும் அஞ்சு லட்ச ரூபாய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக விரும்புவானா? அல்லது அஞ்சு லட்சத்திற்காக இவ்வளோ பெரிய நபரை இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொள்ளுவானா? ஆயுதம் இருக்குன்னு சொல்லி தான் காவல்துறை அவனை கூப்பிட்டு போகுது, எங்கே பதுக்கி வச்சிருக்கான்னு. அப்படின்னும் பொழுது அவனை தோண்ட சொல்லி ஆயுதத்தை எடுத்துருக்க சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம்
ரெண்டாவது கைவிலங்கு போடப்பட்டிருக்கும், ஹேண்ட்காஃப் இருக்கும். மூன்றாவது அங்கே போகும் போ குறிப்பிட்ட போலீஸ் பாதுகாப்போடு போயிருப்பீங்க. அவன் எவ்வளோ ஆழத்தில் தோண்டி வச்சிருக்கணும், அந்த தோண்டி அவன் துப்பாக்கி எடுத்து உங்களை சுடவும் தான்றதை நீங்கள் சொன்னீங்களே ஒரு கதை. கைதியை போய் நீங்கள் தோண்ட சொல்லுவீங்களா? எனக்கு முதல் கேள்வி அதான். ஒரு அரசியல்வாதி மட்டும்தான், நல்லா புரிஞ்சுக்கங்களேன், ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கிறான், சாராய கம்பெனி வச்சுருக்கிறான், சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறான், இந்த பக்கம் ரியல் எஸ்டேட் பண்ணுறான், இந்த பக்கம் ஸ்கிராப்பு பண்ணுறான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அட்வொகேட்டு இருக்கக்கூடிய ஆளுமை எல்லாத்தையும் கையில் வச்சுருக்கிறான், ரவுடி பசங்க அத்தனை பேரையும் கையில் வச்சுருக்கிறான். புரியுதுங்களா? எல்லா பிஸ்னஸும் செய்யக்கூடிய ஒரு பெரும் புள்ளியாக யாராக இருக்கிறாங்கன்னா ஒரு அரசியல்வாதி.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில் பல்வேறு நபர்களை கைது செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் பேர் சரண் அடைஞ்சாங்க, அப்புறமா நிறைய பேரை கைது பண்ணாங்க. வழக்கறிஞர் பால் கனகராஜ் ஒரு முக்கியமான நபர் பாஜகவில், அவருக்கும் சம்மன் கொடுத்து வந்து விசாரித்தாங்க, வர சொல்லி விசாரித்தாங்க. நேற்றைய தினம் பிரபல இயக்குனர் நெல்சனுடைய மனைவியையும் இந்த மாதிரி சம்மன் கொடுத்து விசாரிச்சிருக்காங்க. தேவைப்பட்டால் நெல்சனையும் விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த திசையை நோக்கி போயிட்டுருக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு? ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் இப்போ நெல்சன் வரைக்கும் வந்து நிற்கிது. பல்வேறு நபர்களை முந்நூறுக்கும் மேற்பட்டோரை விசாரிச்சதாக சொல்கிறாங்க. இத்தனை முந்தா நேற்று ஒரு க கைது, ஆற்காடு சுரேஷோட மனைவியை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த கைது நடவடிக்கை தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா சார்?
ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி வெல் பிளான்டாக ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி செய்ய ஆரம்பித்தாங்களோ அந்த ஸ்கிரிப்டின் படி எல்லாமே எக்ஸிக்யூஷன் ஆகிறத தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் கடைசியாக கைது செய்யப்பட்ட நபர் யார்?
பொற்கொடி, ஆற்காடு சுரேஷுடைய மனைவி ஆந்திராவில் வச்சு கைது பண்ணுறாங்க.
மண் பொற்கொடி. அதற்கு முன்பாக காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் அஸ்வந்தம்மன்.
அஸ்வத்தாமன்.
அஸ்வந்தம்மன் சொன்ன வாக்குமூலம் என்ன சொன்னாப்புல? நான் தான் அங்கிள் அங்கிள்னு சொல்லி போட்டோம்,
ம் என்னோடய வருவாய்க்கும் இதுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குமேன்னு சொல்லி ம்
சீட்டு கொடுக்க விடாமல் பல பிரச்சனைக்கு தரங்களாக இருக்கார். அதுக்கு சரி ரைட். இப்படி இப்போ இது வரைக்கும் இதில் வந்து கைது செய்யப்பட்டது மட்டும் இருபத்தி நான்கு நபர்கள். இருபத்தி நாலு பேரும் கொடுத்த வாக்குமூலம் பார்த்துங்க. ஆமாம் நான் தான் கொலை செய்தேன், ஆமாம் நான் தான் கொலை செய்தேன், ஆமாம் நான் தான் கொலை செய்தேன், நாங்கள் தான் திட்டம் தீட்டினோம், நாங்கள் தான் கொன்னோம்.
இப்போ எல்லாருமே வன்மத்தோடு இருந்திருக்காங்க அவரை வந்து கொலை பண்ணணும் அப்படின்ட்டு.
ம் எல்லாரும் வன்மமாக இருக்கிறதை ஒருத்தன் கண்டறிஞ்சிருக்கிறான்னா இது உங்களால் என்னால் சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா? இவர் கூட எல்லாருமே வன்மமாக இருந்ததாக சொல்லி கண்டறியப்பட்ட நபர்கள், நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எல்லா கட்சிக்காரனும் இருக்கிறான் அதில்.
ஆமாம்,
எல்லா கட்சிக்காரனும் இருக்கிறான். இப்போ இதில் நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் ஒரு நபர் கொலை செஞ்சான்னு சொல்லி மாட்டினா, மாட்டின பிறகு அவனை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. ஆமாம் நான் தான் கொலை செஞ்சான்னு ஒத்துக்கிட்டானாக்கா அந்த வழக்கு முடியுதானா? முடியல.
ம்
அடுத்த நபர் வரான், அவனை கைது செய்கிறாங்க. ஆமாம் நான் தான் கொலை செஞ்சேன். அடுத்த நபர் வரான், ஆமாம் நான் தான் கொலை செஞ்சேன். அப்போ கடைசியாக அடுத்தடுத்து கைது செய்யப்படக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுவாங்க? பொதுவாக கொலை செஞ்சேன்னு அவன் ஒத்துக்கிட்டான், தெரிய வந்துடுச்சு, எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சில இடத்துல நாங்கள் வந்து கருத்தில் ரீதியாக மோதிருப்போமே தவிர பெரிய பகை கிடையாது, அவன் தான் ஒத்துக்கிட்டானே, நீங்கள் வழக்கு முடிக்காமல் ஏன் என் பேரில் வந்து என் பக்கம் எதற்காக வழக்கு திசை திருப்புறீங்க தானே கேட்பாங்க. மாட்டின எல்லாருமே பெரும் புள்ளிகள் தானே. இன்னும் சொல்லப்போனால் எல்லாருமே அரசியல் புள்ளிகள் இருக்கிறாங்க, அரசியல் இருக்கிறாங்க, இப்போ சினிமா இருக்கிறாங்க, பிஸ்னஸ்மேன் இருக்கிறாங்க, பல கோணத்தில் இருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இவர்கள் எல்லோருமே ஆமாம் ஆமாம் ஆமான்னு ஒத்துக்கிறாங்கன்னா, ஒருத்தன் பெரிய வெல் பிளான்டாக இவங்களுக்கு அப்பனுக்கு அப்பன் ஒருத்தன் வெல் பிளான்டு எக்ஸிக்யூஷனாக அவனுக்கு கரெக்டாக எல்லாத்துக்கும் கூப்பிட்டு வச்சு பாடம் எடுத்துருக்கிறாங்க. நீங்கள் எல்லோருமே மாட்டுவீங்க, நீங்கள் எல்லோருமே வந்து எப்படி மாட்டுவீங்க அப்படின்றது அதுக்கு முன்னாடி நான் வரேன்.
ம்
எல்லோருமே நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். கைது செய்யும் பொழுது ஆமாம் நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு நீ ஒரு காரணம் சொல்லு, ஆமாம் நான் தான் நீ ஒரு காரணம் சொல்லு, நீ ஒரு காரணம் சொல்லும்போது இப்போ இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு விதமான Well planned.
இதெல்லாம் பிளான்டுன்றீங்களா அப்போது?
எதுக்காக வெல் பிளான் நான் சொல்கிறேன் பாருங்கள். இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு விதமான காரணங்கள் சொல்லியாச்சு, கரெக்டுங்களா? எல்லோருமே ஆமாம் நான் தான் கொலை செஞ்சேன்றாங்க. நாளைக்கு இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு போகுது. வாதம் பிரதிவாதம் எடுத்து வைக்கப்படும் பொழுது நீதிபதி அவர்கள் யார் ஏ ஒன்று எப்படி முடிவு பண்ணுவீங்க? இப்போ ஏ ஒன்றுக்கு தான் அதிகபட்ச தண்டனை கொடுக்க முடியும்.
மிச்ச நபர்கள் கொடுக்க முடியாது. இதில் ஏ ஒன்று யார் சொல்லுங்கள்? இப்போ இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு பேர் நான் தான்றாங்க.
இப்போ இன்னும் சீசிங் ராஜா, sambho senthil அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ள மேற்கொண்டுட்டு வராங்க.
போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
வந்தால் ஒருவேளை திட்டம் தீட்டியது sambho senthil தான் அப்படின்னு அவரை போட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏ ஒன்னா
ஏ ஒன்று அவரை போட வாய்ப்பு இல்லை. செத்து போனான் தெரியுமா ஒருத்தன் என்கவுண்டரில், அவன் தான் ஏ ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், திருவேங்கடம்.
இப்போ ஏ ஒன்று செத்துட்டான், இவர்கள் எல்லோரும் ஏ ஒன் கிடையாது. இவர்களுக்கு நீதிபதி அவர்கள் கொடுக்கக்கூடிய கடினமான உச்சபட்ச தண்டனையை கொடுக்க முடியுமான ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ம்
அப்போ அதிகப்படியாக கொடுக்க முடியாத பொழுது இந்த வழக்கு ஈஸியாக நீர்த்து போவதற்கான ஒரு வாய்ப்பு அமைகிறது. சீக்கிரம் வழக்கிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வழக்குடைய கன்க்ளூஷன், நீதிபதி சொல்கிற கன்க்ளூஷனை விட்டுருக்கு, பொதுப்படையாக பொதுமக்கள் பார்க்கக்கூடிய பார்வையிலிருந்து வரும்பொழுது இது அரசியலுக்காக செய்யப்பட்ட படுகொலையா அப்படின்னு பார்த்தாக்கா எந்த கட்சின்னு குறிப்பிடவே முடியாத கொலையாக மாறியது.
ம் ஆமாம்.
இது பிளான்டு. ஒரு கட்சின்னு சொன்னால் தான் ஒரு கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் காலங்காலமாக பகை தொடரும். எல்லா கட்சி நபரையும் உள்ளே கொண்டு வந்துட்டா இந்த சாதி நபர்னு கிடையாது. எல்லா சாதியும் உள்ளே இருக்கும்பொழுது இது சாதிய படுகொலையாக பார்க்கப்படாது, ஆணவ படுகொலையாக பார்க்கப்படாது, அரசியல் படுகொலையாக பார்க்கப்படாது, இந்த குறிப்பிட்ட பிஸ்னஸ்க்காக தான் சொல்லி பிஸ்னஸ் படுகொலையாக பார்க்கப்படாது.
ம்
இன்றைக்கு நடிகருடைய இயக்குனர் சினிமா சம்மந்தப்பட்ட அவருடைய மனைவி மோனிஷாவா அவங்க அவங்க முதற்கொண்டு உள்ளே வராங்கன்னும் பொழுது நாளைக்கு இது ஜாஃபர் சாதிக்காக அரங்கேற்றப்பட்டதா, இது மெத்து விவகாரமாக பல இடத்துல பிஸ்னஸ் பண்ணி பல பேர் பகிர்ந்து இதெல்லாம் த இது பண்ணதுக்காக கல கொண்டு வரப்பட்டதா, அந்த கோணத்தில் பார்த்தாலும் சரி அதுலேயும் ஒரு கன்க்ளூஷன் வரவே முடியாது.
ம் ம்
ஏன்னா இப்போ இது சினிமாவா அரசியலா சாதியா பிஸ்னஸா எதையுமே ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாமல் இந்த வழக்கு ஒரு தீர்ப்புக்கு ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போ இது வரைக்குமே இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு பேர் இன்னும் எத்தனை பேர் வருவாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆரம்பத்தில் நம்ம என்ன நினச்சோம், சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் கிடையாதுன்னு ஒரு பக்கம் சொல்லும் பொழுது அதுக்கப்புறமேட்டு குறிப்பிட்ட நபர் கைது செஞ்ச வழக்கு முடிவுக்கு வரப்போகுதுன்னு நினச்சோம்.
ம்
ஒவ்வொரு கட்சியாக ஆடான் ஆகி ஆடான் ஆகி ஆடான் ஆகி இன்றைக்கி எல்லா கட்சியும் உள்ளே வந்துருச்சு. இப்போது மாட்டின குற்றவாளியை ஒரு முக்கியமான குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கான் இல்லையா, அந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட குற்றவாளி இதில் இருக்கக்கூடிய முரண் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிடும் ஈஸியாக.
ம்
அவன் கையில் துப்பாக்கி இருந்துச்சு, நேராக கொண்டு போய் சுட்டுட்டு ஜெயிலுக்கு அவன் மட்டும் போயிருக்கலாம். ஐம்பது கோடி மொத்தமாக பணத்தை வாங்கி வீட்டில் கொடுத்துட்டு ஐம்பது செட்டில் ஆயிருப்பானா? ஏன்னா ஒருத்தன் கொலை செய்வதை தொழிலாக வச்சு செய்யக்கூடிய நபர் பணத்திற்காகத்தான் அந்த கொலையை செய்திருக்க முடியும், வேறு எந்த காரணமும் இருக்க முடியாது.
ம்
அப்போ பணத்திற்காக தான் அவன் கொலை செய்கிறான்னா அந்த பணத்தை இருபத்தி நாலு விதமான டீமுக்கும் பிரித்து கொடுத்துட்டு ஐம்பது கோடி பேரம் பேசினா வெறும் அஞ்சு லட்ச ரூபாய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக விரும்புவானா, அல்லது அஞ்சு லட்சத்திற்காக இவ்வளோ பெரிய நபரை இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொள்ளுவானா? முதல் கேள்வி.
மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு போகணும், நம்மளுக்கு வரணும் தான் நான்.
ரெண்டாவது, இந்த கொலையை செஞ்சுட்டு இவன் ஆயுதம் இருக்குன்னு சொல்லி தான் காவல்துறை அவனை கூப்பிட்டு போகுது, எங்கே பதுக்கி வச்சிருக்கான்னு. அப்படின்னும் பொழுது அவனை தோண்ட சொல்லி ஆயுதத்தை எடுத்துருக்க சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம்
ரெண்டாவது, கைவிலங்கு போடப்பட்டிருக்கும், ஹேண்ட்காஃப் இருக்கும். மூன்றாவது, அங்கே போகும் போ குறிப்பிட்ட போலீஸ் பாதுகாப்போடு போயிருப்பீங்க. ரெண் அவன் மேலாப்பில் போனோடனே ஆறு அடியில் தோண்டி எதையுமே புதைச்சி வச்சிருக்க மாட்டான்.
ம்
ஏன்னா துப்பாக்கி இருந்தது. நாய் கூட சும்மா அரை அடி இப்படி தோண்டும், பூனை கூட தோண்டும் தெரியுமா?
ஆமாம்.
தோண்டினாக்கா துப்பாக்கி வெளியிற மாதிரி வச்சுருப்பாங்களா? அப்போது அவன் எவ்வளோ ஆழத்தில் தோண்டி வச்சுருக்கணும். அந்த தோண்டி அவன் துப்பாக்கி எடுத்து உங்களை சுடவும் தான்றதை நீங்கள் சொன்னீங்களே ஒரு கதை. கைதியை போய் நீங்கள் தோண்ட சொல்லுவீங்களா? எனக்கு முதல் கேள்வி அதான்.
ம். அப்போ திட்டமிட்டு இது அரங்கேற்றிருக்காங்க.
இது ஒன்று இருக்கா? அவன் போலீஸை சுட்டால் நம்ம செத்து போயிடுவோன்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சு ஒருத்தன் போலீஸை சுட போகிறானாக்கா இதை இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இதெல்லாம் செய்கிறதுக்கு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக அங்கேயே ஆம்ஸ்ட்ராங் ஒரே ஆளை சுட்டு முடிச்சிருப்பான்ல.
ம்.
அப்போ இது எல்லாமே ஒரு புனையப்பட்ட கதையாக தெரிகிறதா? அப்போ இதை நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதில் இப்போது இருபத்தி நாலு பேரும் சம்மந்தப்பட்ட விளக்கு இன்னும் சினிமா அரசியல்னு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய இதுக்கு எல்லாத்தையும் ஒருத்தன் கண்காணிக்கக்கூடிய அளவில் ஒருத்தன் ஆளுமையில் உட்கார்ந்தவன் தான். இப்போது ஆம்ஸ்டாங்குக்கும் ஏதோ வந்து ஆற்காடு சுரேஷ்க்குமான பகை மட்டும் இருக்குன்றதை ஒருத்தன் தெரிஞ்சு வச்சுருந்தானா ஓகே. எப்படி இத்தனை கட்சியில் உள்ள நபர்களுக்கும் ஆம்ஸ்டாங்குக்கும் பகை, எப்படி இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் இவர்களுக்கும் பகை, எப்படி வந்து ரவுடிகளுக்கும் ஆம்ஸ்டாங்குக்கும் பகைன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக மாட்டின வரைக்கும் இருபத்தி நாலு பேர் விசாரணை ஏதோ எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க? முந்நூறு பேருக்கு மேலே விசாரணை.
முந்நூறு பேருக்கு மேலே.
இவ்வளோ பேரையும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் சாதாரண நபராக இருக்க முடியுமா? அரசாங்கத்திலோ ஆட்சி பொறுப்பிலோ பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தானே இது எல்லாத்தையும் கண்காணித்து இது எல்லாத்தையும் எடுத்து கேதர் பண்ணி அவங்க அத்தனை பேரையும் அசம்பிள் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
அசம்பிள் பண்ணும் பொழுது இது அத்தனை பேரையும் சொல்ல வச்சிட்டோம்னா அவங்க நினச்சபடி ஒரு அரசியல் கொலையாக பார்க்கப்படாது, சாதி கொலையாக பார்க்கப்படாது, கட்சி கொலையாக பார்க்கப்படாது, நல்ல ஒரு பிஸ்னஸ் கொலையாக பார்க்கப்படாது, மெத்து விவகாரம் ஜாஃபர் சாதிக் வழக்கு அதுக்காக பார்க்க கொலை அப்படின்ற மாதிரி பார்க்கப்படாத பொழுது சரி, இதில் எனக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுங்கள். எல்லாரும் ஒவ்வொரு காரணம் சொன்னாங்கல்ல, எனக்கு டெண்டர் எடுக்கிறதுல பிரச்சனை, எனக்கு ஸ்கிராப் எடுக்கிறதுல பிரச்சனை, எனக்கு வந்து ஹைகோர்ட்டில் பார் கவுன்சிலில் ஒரு பிரச்சனை, எனக்கு வந்து எனக்கும் அவருக்குமான பிரச்சனை, எங்களுக்கும் அவங்களுக்கும் இல்லை ஆருத்ராவில் பிரச்சனை, ஆருத்ராவில் பிரச்சனை, எங்களுக்கும் அவங்களுக்கும் அரசியலில் பிரச்சனை.
ம். ஆமாம், ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு. ம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள்.
இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன். நான் சொன்ன அத்தனை பிஸ்னஸையும் ஒரே ஒரு ஆளால் மட்டும் செய்ய முடியும். யார் இருந்தாலும் ஒரு அரசியல்வாதி மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கங்களேன். ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கிறான், சாராய கம்பெனி வச்சுருக்கிறான், சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறான், இந்த பக்கம் ரியல் எஸ்டேட் பண்ணுறான், இந்த பக்கம் ஸ்கிராப்பு பண்ணுறான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அட்வொகேட்டு இருக்கக்கூடிய ஆளுமை எல்லாத்தையும் கையில் வச்சுருக்கிறான், ரவுடி பசங்க அத்தனை பேரையும் கையில் வச்சுருக்கிறான். புரியுதுங்களா? எல்லா பிஸ்னஸும் செய்யக்கூடிய ஒரு பெரும்புள்ளியாக யாராக இருக்கிறாங்கன்னா ஒரு அரசியல்வாதி. அப்போ அந்த ஒரு அரசியல்வாதியோடைய தலையீடு இல்லாமல் அவன் போட்டு கொடுத்த ஸ்கெட்ச் இல்லாமல் இவ்வளோ பெரிய சம்பவம் அரங்கேறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவருக்கு இவர் தடையாக இருந்திருக்காரு. அதனால் இது நீங்கள் சொன்ன மாதிரி வெல் பிளான்டு, பயங்கரமாக திட்டம் தீட்டி காலம் அவகாசம் எடுத்து திட்டம் தீட்டி பல்வேறு காரணங்கள் சொல்லி இதை இந்த கேஸை எதுக்காக பண்ணோன்ற விஷயத்தையே மக்களுக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சரவணன். ரொம்ப சிம்பிளாக அவர் ஒரு துப்பாக்கி குண்டில் ஒரு தோட்டால கொன்னுட்டு போயிட்டு கேஸை முடிச்சிருக்கலாம்.
ம்.
முடிச்சிருந்தா யார் சுட சொன்னாங்க, யார் கொல்ல சொன்னாங்கன்னு உடனடியாக காவல்துறை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி தூக்கிடுவாங்க.
ம்.
அப்போ நம்ம மாட்டிப்போம். அதுக்கு என்ன செய்யணும்?
ஒரு கொலையை ஒருத்தர் செஞ்சால் கொலை, நூறு பேர் செஞ்சால் அதுக்கான இருக்கக்கூடிய தண்டனை, ஆயிரம் பேர் செஞ்சால் அதுக்கான தண்டனை அப்படின்றது எப்படிலாம் நீர்த்து போகும். ஏ ஒன்று யார், ஏ டூ யார், ஏ த்ரீ யாருன்னு வரக்கூடிய விஷயமா இருக்கட்டும். ஏ ஒன்றுன்னு ஒரு கேரக்டரை ஃபஸ்ட்டே முடிச்சு விட்டுட்டா இப்போ சம்பந்தம் இல்லாமல் எதுக்கு இந்த என்கவுண்டர் நீங்கள் சொல்லுங்களேன். எதுவுமே பொருந்தியே வராத போது ஒரு என்கவுண்டர், ஒரு கொலை.
ம்.
அப்போ ஏ ஒன்றாக
இப்போ காவல்துறையே கண் துடைப்புக்கு தான் இந்த அரெஸ்டெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றீங்களே.
சார் நம்ம காவல்துறையேன்னு அப்படி நம்ம சொல்லிட முடியாது. இங்கே ஒரு ஆட்சியாளரை வந்து ஐஏஎஸ் அதிகாரியை கள்ளச்சாராயம் நடந்த பொழுது பொய் சொன்ன சொன்னது யார்? அவருக்கு எதுக்கு? அவருக்கு அவசியம் கிடையாது இல்லையா?
ம்.
இது கள்ளச்சாராய மரணத்தினால் மரணம் அடையவில்லை அப்படின்னு சொன்னாரா? அதனால தானே ஏக்கருக்கு.
அரசியல் அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை வேறு வழியே இல்லாமல் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்றீங்க.
ஆமாம். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு போக்குவரத்து ஊழியருக்கும் காவலர்களுக்குமான பிரச்சனையாச்சா?
ஆமாம்.
நூற்றி ஐம்பது வழக்கு மேலே போடப்பட்டுச்சா?
ம்.
எல்லா வழக்கையும் யார் வாபஸ் வாங்கினா, யார் வாங்க வச்சா? நேர்மையாக காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சா இல்லையா? ஏன் அதுக்கு ஃபைன் கட்ட முடியாமல் எல்லா கேஸும் வாபஸ் வாங்கினீங்க?
ஆமாம்.
அப்போ இங்கே யாருடைய தலையீடு இருக்குது?
அரசு.
ரொம்ப சிம்பிள். அப்போது ஒபே the order. இப்போது இப்படி சொல்லி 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 ஒரு விஷயம் அரங்கேற்றப்பட்டிருக்கணும் பொழுது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண அப்பனுக்கு அப்பன் கடைசி வரைக்கும் மாட்டுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வழக்கு நீங்கள் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு கேட்குறேன் சரவணன். தமிழ்நாட்டில் இது போல் நீங்கள் ராமஜெயம் கொலை வழக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, யாருன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சு அது வரைக்கும்?
ஆமாம். இல்லை இல்லை சிபிஐ விசாரணை போயும் இன்னும் எதுவும் கண்டுபிடிக்க முடியல.
இது வரைக்கும் எப்படி சார் முடியல? எனக்கு புரியல.
தெரியும், ஆனால் வெளில சொல்ல அது வெளில கொண்டு வரல யார் அதை அரங்கேற்றுறதுன்னு.
சரி, எங்கள் காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவர் கொல்லப்பட்டார்ல, இது வரைக்கும் யாருன்னு கண்டுபிடிச்சாங்களா? சின்ன கொலை அப்படின்ற மாதிரி இவங்க பார்வையிலிருந்து சின்ன கொலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவரை கொல்வது சின்ன கொலை அல்ல. இந்த கொலையை கண்டுபிடிக்க முடியவில்லை. ராமஜெயம் வழக்கை கண்டுபிடிக்க முடியவில்லை. தமிழ்நாட்டில் இதுபோல ஒரு கொலையேனும் அரங்கேற்றப்பட்டிருக்கான்னு எனக்கு ஒரு கேள்வி சொல்லுங்கள். இருபத்தி நாலு டீம் சேர்ந்து பல கட்சி சேர்ந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றில் பல மோட்டிவ் அங்கே சொல்கிறாங்க.
ம். பல மோட்டிவ்க்காக.
காகன்றதெல்லாம் கிடையாது, இங்கே பல மோட்டிவ் இருப்பதாக சொல்லப்படுகிறது, பல கட்டமைக்கப்படுகிறது.
ஓகே. இது கட்டமைக்கப்படுதுன்றீங்க.
பல கட்சியை சேர்ந்த நபராக அங்கே உள்ளே கொண்டு கூடுறாங்க, பல சினிமா சம்மந்தப்பட்ட நபர் உள்ளே கூடுறாங்க, பிஸ்னஸ்மேனை உள்ளே கூடுறாங்க, அட்வொகேட்லேருந்து ஆருத்ரா வரைக்கும் உள்ளே வருது. எல்லா பேருமே உள்ளே வந்துச்சா யாருன்னு எப்படி கன்க்ளூஷன் வருவீங்க? இது போன்ற ஒரு கொலை வரலாற்றில் தமிழ்நாடு நிகழ்ந்ததை காட்டுங்க பார்ப்போம். ராமஜெயம் கொலை வழக்கு உங்களால் கண்டே பிடிக்க முடியல. எங்கள் காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவரோட கொலை வழக்கு கண்டுபிடிக்க முடியல. இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் வந்து எத்தனை கொலை நடந்தால் நம்ம பேசியிருக்கிறோம் இது வரைக்கும்? சுமார் நானூறு நானூறு கொலை வழக்கில் இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த ஒரு வழக்கில் மட்டும் இருபத்தி நாலு மிக முக்கியமான நபர்கள் எல்லோரும் அரசு செய்யப்படுறார்கள். இதையெல்லாம் கண்டுபிடித்த உங்களால் ஏன் அதை கண்டுபிடிக்க முடியல? இதில் எப்படி இவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டா, அதில் யாருமே எப்படி சம்மந்தப்படல?
ம். ஆமாம், சிடிஆர் போட்டு யார் யாருக்கு தொடர்பு இருக்கோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுலேயும் பண்ணியிருக்க முடியுன்றீங்க.
ம் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை? அப்போ எது உங்களுக்கு தேவையோ அது இங்கே சாத்தியப்படும். எது உங்களுக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ சாத்தியப்படாது. எதையெல்லாம் இங்கே கட்டமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ கட்டமைக்கப்படும். இது கட்டமைக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டமாக போய்கிட்டே வருது. அப்போது ஒரு த ஒரு ஒரு தகப்பனை பறி கொடுத்து அந்த குழந்தை இன்றைக்கி அழுகுறது அழுதுகிட்டு இருக்கு, நிர்கதியாக நிற்கிறது. ஒரு கணவனை பறி கொடுத்து இன்றைக்கி வந்து அவங்க வலி வேதனையோடு இருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தேடி தேடி ஒவ்வொரு நபர்களுக்காக அவ்வளவு பணத்தை வாரி கொடுத்து அவர்களை வாழ வைத்திருக்கிறார். அவங்க ஏரியாவில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்றதுனாக்கா முதல்ல அவங்க ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு தான் தெரியப்படுத்துவாங்க. ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் வர சொல்லி அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி ரொம்ப சாதாரணமாக ஒரு குழந்தை பிறந்ததுன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுப்பாராம்.
ம்.
அதுக்கப்புறம் அவனுடைய பேக்ரவுண்ட் விசாரிப்பார். என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, எவ்வளோ சம்பளம் வாங்குற, நீ வேலை செய்கிறது இருபதாயிரம் சம்பளம் வாங்குறேண்ணே, சரி இருபதாயிரம் வாங்குற, மனைவி வேலைக்கு போகிறாங்களா, போகலாண்ணே, பொருளாதாரம் எப்படி வேணாலும் பண்ணுறது கஷ்டமாக இருக்குண்ணே, நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அவனுக்கு ஒரு நாற்பதாயிரம் வேலை வாங்கி கொடுத்துருவார். வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது, அவங்களுக்கு பண உதவி செய்கிறது, அவங்களுக்கு அரவணைப்பாக இருக்கிறது.
ஓகே. அவங்களுடைய கஷ்டம் புரிஞ்சு அதை உதவி கேட்டறிஞ்சு இவராகவே செஞ்சிருக்கார்.
சார் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நீங்கள் ஊருக்குள்ளே ஒரு பெரிய நாட்டாமல் ஒரு ஜமீன் இருந்தாக்கா அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம்ல.
ம். ஆமாம்.
அதுபோல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தேடி போய் சொல்கிறாங்கனாக்கா அந்தளவு அவர் மீது நம்பிக்கை, அந்தளவுக்கு அவர் மீது மரியாதை, அந்தளவுக்கு அவர் மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறார்.
ம்.
இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் எனக்கு சொல்லுங்கள், ஆம்ஸ்ட்ராங் அவரை திட்டமிட்டு கொலை செய்வதற்கு ஆம்ஸ்ட்ராங் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியா?
சொல்லப்படுது. ஆனால் நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணி நிறைய சம்பாரிச்சிருக்காருன்னு.
நான் என்ன கேட்குறேன் சார், இல்லை இல்லை நான் அப்படி கேட்க சொல்ல வரல சார். நான் என்ன சொன்னால் பலாயிரம் கோடிகளுக்கு பெரிய பெரிய, இங்கே நான் ஒரே ஒரு மினிஸ்டர் உதாரணம் சொல்கிறேன் சார். ஆ ஜெகத் ரட்சகன் எடுத்துங்க, ஏவாவேல் எடுத்துங்க, இந்த மாதிரி யாராவது ஒரு ஆளை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்கா? இல்லை ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு சொந்த பந்தமே இல்லை, வாரிசே இல்லையா? அவரை கொலை செய்து விட்டால் அந்த அத்தனை பணத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அபகரித்து கொள்ளலாம்னு சொல்லி அதுக்காக செய்யப்பட்ட கொலையாது கிடையாது.
இல்லை, கண்டிப்பாக.
அப்போ இது பணத்திற்காக நிகழ்த்தப்பட்ட கொலையும் கிடையாது, கரெக்டுங்களா?
ம்.
அப்போது இப்படி நீங்கள் எந்த கோணத்தில் எடுங்களேன், அரசியல் கோணம்னு எடுத்தீங்கன்னா அரசியல் கோணத்துக்கு வரல, இந்த கட்சி ரீதியான எடுத்தால் கட்சி கோணம் வரல, சாதி ரீதியாக எடுத்தால் சாதி ரீதியான கோணம் வரல. ஆனால் இங்கே சாதி ரீதியாக ஒரு சாயம் பூசப்படுகிறது.
ம்.
நீங்கள் ரஞ்சித் அவர்கள் என்ன பேசிட்டு இருந்தார் பார்த்தீங்களா அந்த இடத்துல? நீங்கள் அவர் பேசின சொல்லாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிங்க. இந்த முறை நாங்கள் ஓட்டை மாற்றி போட வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன், அந்த முடிவு எடுப்பேன், அப்போ திமுகவுக்கு போட மாட்டேன். அங்கே வந்து என்ன சொன்னேன், எங்கள் அண்ணன் ஒன்னேன்னு இல்லை.
ம். ம்.
அப்போ நீ ஓட்டு யாருக்கு போட்டுக்கணும்? ஆம்ஸ்ட்ராங்கு தானே ஓட்டு போட்டுக்கணும்.
ஆமாம்.
நீயே அவருக்கு ஓட்டு போடல. இந்த இடத்துல வந்து அங்கே நீ ஒன்று அடையாளப்படுத்திக்க விரும்புகிறீங்க. இங்கே பல நபர்கள் வந்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகவும் அதை வச்சு தன் முகத்தை வெளியில் காட்டிக்கொள்வதற்காகவும் சில நபர்கள் அங்கே வந்து சில பேச்சு பேசிட்டு போனாங்க, கரெக்டுங்களா?
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு விதமான நபர்களும் இதை வைத்து ஆதாயம் பார்க்குறாங்க. சில பேர் வந்து பப்ளிசிட்டி சேர்றாங்க. இங்கே வந்து யாரோ ஒருத்தர் போட்டு கொடுத்த ஸ்கெட்சின் படி எல்லாமே நடந்து கொண்டே போகிறது. நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் நெல்சனுடைய மனைவின்றது நம்ம சொல்லிடவே முடியாது. ஏன்னா சம்மந்தம் இருக்குன்னு இப்போ உள்ளே கொண்டு வராங்க. சரி, இப்போ இது போல் இன்னும் எத்தனை பேர் போகும்? சரி, இவ்வளோ பேர் போச்சுல்ல சார். சர்வதேச நாடுகளுக்கு மெத்து கடத்தினது யார் சார்?
ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக். சர்வதேச குற்றம் சார், சின்ன குற்றம் இல்லை. ஒரு கொலையில் இருக்க முடியல குற்றம் இல்லை, சர்வதேச குற்றம். பல நாடுகளுக்கு கடத்திருக்கான். அதில் இது வரைக்கும் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க சார்? தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு மெத்து ரொம்ப இயல்பாக கிடைக்குது. பார்த்தோம்ல, அடுத்தடுத்து மாற்ற பார்க்குறோம், அடுத்தடுத்து மாணவ பிள்ளைகள் எடுத்துக்கொள்கிறத பார்க்குறோம், பெத்த தாயை கொண்டு நடுவீட்டில் போச்சு வச்ச வரைக்கும் பார்க்குறோம்.
ஆமாம்,
ஜாஃபர் சாதிக் வழக்கில் இது வரைக்கும் எத்தனை பேர் கைது செஞ்சீங்க?
ஒரு மூன்று ஒரு அஞ்சு பேர் தான்.
பட்டியல் நிலவே இல்லை.
ஆமாம்.
அதில் வெறும் சர்வதேச குற்றம் செஞ்சதில் அஞ்சு, ஒரு கொலையில் வந்து இருபத்தி நாலு பேர் அரசு செய்யப்பட்டது. விசாரணை முந்நூறு பேரை தாண்டி போயிட்டுருக்கு. இன்னும் இந்த வழக்கு எந்த கோணத்திலும் ஒரு முடிவுக்கே வர முடியலன்னும் பொழுது இது எவ்வளோ பெரிய திட்டமிட்டமாக ஒரு விஷயமாக போய் கொண்டிருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா, நீதிபதியிடம் செல்லும் பொழுது வாதம் பிரதிவாதம் வைக்கும் பொழுது ஏ ஒன் என்றக்கூடிய நபரை தீர்வுக்கு ஒரு வர முடியாது அப்படின்னும் பொழுது இந்த வழக்கு நீர்த்து போய் நாளைக்கு வந்து சீக்கிரமாக குறைந்தபட்ச தண்டனையோடு எல்லோரும் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகத்தான் சட்ட வல்லுநர்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்படின்னும் பொழுது அப்போ இயல்பாக ஒரு கொலை, ஒரு நபருக்கு இடைஞ்சலாக இருந்த நபரை இத்தனை நபர்களை வைத்து திட்டமிட்டு ஒரு பெரும்புள்ளி செய்ய வைத்து விட்டு அவர்களுக்கும் தண்டனை இல்லாமல் தப்பிக்க வைத்து விட்டு அவர்களுக்கு நாளைக்கு தேவையானதெல்லாம் செட்டில் பண்ணி விட்டுட்டு இவர்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒரு அதிகார மையமாக உட்கார்வதற்கான ஒரு நிகழ்வு தான் இந்த கொலை நடந்திருக்கு.
ம்
இப்போ நம்ம இந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு இயல்பாக புரியும்.
ஓகே.
இதை தாண்டி வேறு என்ன கண்ணோட்டம் உங்களுடைய பார்வையில் சொல்லுங்கள், ஒரு ஊடகவியலாளரா.
நான் இப்போ எவ்வளோ இத்தனை பேரை கைது பண்ணியிருக்காங்க, எல்லாருமே சுலபமாக தப்பிப்பாங்கன்றீங்களே, தண்டனை அதாவது குறைவான தண்டனை வாங்கிட்டு தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏ இல்லை சார், நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஒரு கொலைக்கு ஒருத்தர் செஞ்சு கொலை செஞ்சாலும் என்ன தண்டனை, நூறு பேர் செஞ்சு கொலை செஞ்சாலும் என்ன தண்டனை, எல்லாமே நீங்கள் வந்து ஒன்று கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஏ ஒன்றுக்கு இது வரைக்கும் எவ்வளோ தண்டனை கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்து சம்மந்தம் இல்லாமல் ஏ டூ ஏ த்ரீன்னு சேர்ப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ஏ ஒன்றுக்கும் ஒரே மாதிரி தண்டனையா, ஒரே மாதிரியான வருடம் இருக்குமா?
இல்லை, இருக்காது.
இருக்காது. இங்கே இதில் ஏ ஒன்று யார் சொல்லுங்கள்?
அந்த இதுவே இங்கே இது பண்ணிட்டாங்க, உட உடச்சிட்டாங்க.
உடஞ்சிருச்சு, உடச்சிட்டாங்க.
அதுவும் இந்த வழக்கும் ரொம்ப நிறைய ஆண்டு காலம் நடக்க வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி
ஆண்டு காலம்லாம் போகாது சார் இது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு இப்போ இருபத்தி நாலுன்றது நாளைக்கு முப்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, ஐம்பது பேராக கூட வந்து நிற்கும். ஐம்பது பேர் ஒரு பேரோட ஒரு இதில் வழக்குன்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டை கொண்டு போய் அங்கே வச்சு, சரி ஐம்பது பேருமே வச்சிட்டிங்க, ஏ ஒன்று இப்போ யார் சொல்லுங்கள்? எல்லோருமே நாங்கள் சம்மந்தப்பட்டிருக்கோன்னு ஒத்துக்கிறாங்க. ஏ ஒன்று யார்? எந்த புள்ளியிலேருந்து ஆரம்பிச்சது? என்கவுண்டர் பண்ணவன் பேர் என்ன சார்? திருவேங்கடமா? அவன் தான் ஏ ஒன்றுன்னு காவல்துறை தரப்பில் சொல்லப்படுது. அதை வந்து வாதமாக அரசு தரப்புலேருந்து வாதம் வைக்கிறாங்க. ஏ ஒன்று செத்துட்டான், ஏ டூ எல்லாம் குறைஞ்சபட்சமாக எல்லோருக்கும் அவங்களுக்கான அதிகபட்ச தண்டனை எவ்வளோ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு மரணத்திற்கு?
ஆயுள் தண்டனை கிடைக்கலாம், இல்லைன்னா அதுக்கு உதவிகரமாக இருந்தால் ஒரு சிலர்லாம் இதே கொலை கேஸில் A three A five A six செவன்லாம் போதிய சாட்சியங்கள் இல்லைன்னு விடுவிக்கலாம் பட்டிருக்காங்க. அந்த மாதிரி இதில் நடக்கும்ன்றீங்க நீங்கள்.
இப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்ச கேஸோடைய தன்மை எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்ட்டு. அப்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்டெப்பனாக அந்த கேஸு வேறு மாதிரி போய் மாயாவதி வந்து கோரிக்கை வச்சாங்களா இன்றைக்கி, எதுக்கு சிபிசிஐடிக்கு மாற்றுங்கன்னு சொன்னாங்க.
ம்
சிபிஐக்கு மாற்றுங்கன்னு ஏன் சொன்னாங்கனாக்கா, சிபிஐக்கு மாற்றினா தான் வந்து எங்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினச்சாங்க.
சிபிஐக்கு மாற்றினேன்.
ஆனால் நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து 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 அண்ணன் திருமாவளவன்ட்ட நீங்கள் போய் கேள்வி கேளுங்க, இத்தனை பேரை தொடர்ந்து கைது செய்து கொண்டே வருகிறார்கள். செல்வ பெருந்தகைகிட்ட போய் கேளுங்க, திமுக இருக்க கூட்டணி கட்சிகிட்ட கேளுங்க, அடுத்தடுத்து கைது செஞ்சுட்டே வராங்கல்ல சார். காவல்துறை வேலை செய்யல சார்னு சொல்லுவாங்க.
ம்
காவல்துறை வேலை செய்யலைன்னு நம்ம சொல்கிறோம், இது என்ன வேலைன்னு தான் கேட்குறோம். இவ்வளோ பேர் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டி இன்னும் அடுத்தடுத்து போயிட்டு இருக்குனாக்கா, ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இது போன்ற வரலாற்றில் நீங்கள் வரலாற்றில் எவ்வளவோ கொலைகள், எத்தனை விதமான கொலைகளை பார்த்துருப்பீங்க. கிரைமை வந்து உச்சபட்சமாக செஞ்சவனுடைய கிரைம் ஹிஸ்ட்ரி பார்த்துருக்குறோம், கிரைம் ஸ்டோரி பார்த்துருக்குறோம்.
ம்
இப்படி ஒரு கதை எந்த கொலையிலாவது இருக்கா? எந்த கொலையிலுமே இல்லை.
மல்டிபிள் ஸ்டோரிஸ், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது சொல்கிறாங்க.
ஆ நீங்கள் இது இது ஒரு கேஸில் புதுவிதமான ஒரு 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 சம்பவம் சார். இது வரலாற்றுலேயே இப்படி ஒரு சம்பவம் கிடையாது சார்.
ம்
நீங்கள் கேஎன் நேருவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு வேறு எந்த அமைச்சருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க திமுகவில்?
ஆமாம்.
அவருக்கு இருக்கிற பண வசதி யாருக்கு இருக்குது? அவருடைய தம்பி கொலை நடந்திருக்கு ராமஜெயம், அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு அதுக்கப்புறம் எத்தனை வாட்டி ஆட்சிக்கு வந்து மாறி மாறி இப்போவும் அவங்க தான் ஆட்சியில்.
ம்
எப்படி சார் கண்டே பிடிக்க முடியல? ஒரு பக்கம் யோசிங்க. சரி, ரொம்ப இன்னொரு சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி வரேன். இந்த கொலையில் இருபத்தி நாலு பேர், சந்தேகமே யாரெல்லாம் பட முடியாதோ அந்த மாதிரியான எல்லா கட்சி நபர்லேருந்து நெல்சன் ஒய்ஃப்லாம் நம்ம என்ன கற்பனையில் கூட யோசிக்க முடியாத ஒரு விஷயம் போயிட்டுருக்குல்ல, கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல.
ம் ஆமாம்.
செந்தில் பாலாஜி தம்பி அசோக் எங்கே சார் இருக்காரு?
ம்
எப்படி சார் கண்டுபிடிக்க முடியல?
தலைமறைவாக இருக்கார்.
எப்படி கண்டு எனக்கு புரியல சார், எப்படி கண்டுபிடிக்க முடியல? உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஈடியே கண்டுபிடிக்க முடியலையே சார்.
அதுதான் சார் கேட்குறேன், எப்படி முடியல உங்களால்? நீங்கள் தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க.
தேவைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கும்.
முடிஞ்சு போச்சு.
ம்
இதெல்லாம் எப்படி தெரியுமா, ரொம்ப சிம்பிளாக சொன்னால் சமையல் குறிப்பு மாதிரி.
ஓகே.
தேவைக்கேற்ப உப்பு போடவும்.
ம்
உப்போட அளவு மட்டும் எப்பயுமே எந்த குறிப்புலையுமே சொன்னதே கிடையாது. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன சொல்லுவாங்கன்னா தேவைக்கு ஏற்ப உப்பு. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. தேவைக்கு ஏற்ப யாரோ ஒரு பெரும்புள்ளியோடைய தேவைக்கு ஏற்ப இது நகர்ந்து கொண்டே போகிறதே தவிர இது உண்மையான கோணத்தை நோக்கி போயோ அல்லது இது ஒரு திட்டவட்டமாக ஒரு முடிவுக்கு வந்தோ இதுதான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தோ இது நிறைவடையுமானா நிறைவடையாது.
ம்
அது நம்ம நிறைவடையுதா இல்லையான்றது நீதிபதி கைகள் இருக்குது. மிச்சத்தை ஆண்டவன் கையில் விட்டு நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சரவணன்.